Myv three ads நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் கோயம்புத்தூர்லேருந்து அவங்கவுங்க ஊருக்கு சேஃப்டியாக போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லா ரெஸ்ட் எடுங்க. இன்றைக்கி ஹாட் டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம Myv three ads தான். அதாவது எல்லா நியூஸ் பேப்பர் ஆகட்டும், இல்லை மீடியாவாகட்டும், நியூஸில் சேனல்லே ஆகட்டும், எல்லாமே வந்து Myv three ads தான் மெயினாக வச்சு பேசுகிறாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு பேசப்படுறதுக்கு காரணம் நம்ம நேற்று கோயம்புத்தூரில் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்ந்து கலெக்டர்கிட்ட நமக்கு எதிராக, அதாவது நம்ம நிறுவனத்துக்கு எதிராக போடப்பட்ட வழக்குக்கு எதிர்ப்பு தெரிவித்து நம்ம மனு கொடுக்க போயிருந்தோம். ஓகேங்களா? அதுவும் யாரும் கட்டாயப்படுத்தியும் வர சொல்லலை, நம்மளே நம்ம சுய விருப்பத்தின் பேரில் தான் நம்ம போய் கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து நம்ம டிவிலேயோ மொபைல்லையோ பார்த்துட்டே தான் இருப்போம். நம்மளுடைய Myv three ads பற்றி தான் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது இப்போ பேசும் பொருளாக இந்த இன்னைக்கு இன்னை நேற்று ஈவினிங்லேருந்தே ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம Myv three ads பற்றி நல்ல முறையாக பேசுகிறாங்களா இல்லை கெட்ட முறையாக பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பீப்புள் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போவுமே நிலைக்காது, ஒரு கட்டத்தில் போயிடும் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. அதாவது உள்ளே இருக்கிறவங்க கிடையாது, Myv three adsக்குள்ளே இருக்கிறவங்க யாருன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் வெளியே இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா இந்த Myv three adsக்குள்ளே நம்மளும் இணையறதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோம், இப்போ நான் டக்குன்னு ஒருத்தர்கிட்ட நம்ம போய் சொல்கிறோம் அப்படின்னா இது ஓகேவான்னு கேட்டால் கண்டிப்பாக ஓகே, எல்லாம் தான் செட் ஆகாதப்பா, இதெல்லாம் எத்தனை நாளைக்கு இருக்கும், இதெல்லாம் வந்து வருமானம்லாம் வா காலத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க அதுவே ஒரு ஓஎம்லேயோ ஃப்ரீயாக உள்ளே இணைஞ்சு அவங்க டெய்லியும் இந்த வீடியோவை நம்ம பார்த்து இந்த நிறுவனத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளே அதில் ஜாயின் பண்ணியிருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதம் ஆயிருக்கும், ஆறு மாதம் ஆயிருக்கும், ஒரு வருஷம் கூட ஆயிருக்கும், எத்தனை வருஷம் கூட ஆகட்டும். ஆனால் வந்து கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நம்ம அதில் ஜாயின் பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கே நம்ம அந்த ஜாயின் பண்ணுறதுக்கே நமக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ மாதங்கள் நமக்கு தேவைப்படும் பொழுது நேற்று காலையில், அதாவது நேற்று காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒரு நிகழ்வு அங்கே நடக்குது. அதுக்கப்புறம் தான் மீடியாவுக்கே தெரியுது. ஏன்னா யாரும் அங்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணலை, அதாவது மீடியாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு நம்ம எம்டி சார் கூட சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது அவங்க சடனாக உள்ளே வராங்க, நியூஸ் சேனலாக இருக்கட்டும் எல்லோரும் வராங்க அப்படின்னா அவங்கெல்லாம் யார், என்ன பிரச்சனை, ஏன் இங்கே கூடியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு மெயினாக தேவைப்பட்டிருக்கும். எடுத்து சடனாக நியூஸ் சேனலில் போட்டாங்க, அதெல்லாம் ஓகே. பட் இருந்தாலும் நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம கம்பெனியை பற்றி என்னங்கிறது தெரியும். ஆனால் வந்து அதில் எம்எல்எம் செயின் லிங்க்கு, அதாவது இந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்க சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்திலிருந்து இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த நிறுவனமே வந்து நிலச்சதில்லை. இது வரைக்குமே நிலச்சதுன்னு ஒன்று கூட சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு அவங்க சொன்ன மாதிரி கரெக்டு தான், ஆயிரம் கோடி அந்த ஒரு மணி டார்கெட் வச்சுருப்பாங்க, அதுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஏன் லாஸ்ட்டாக போன ஆருத்ரா வரைக்குமே அதுதான் கதை.
ஆனால் அதுலேயும் இப்போ நியூஸ் போடுறவங்க இருக்காங்கல்ல, நம்ம நியூஸ் எடுத்தாங்கல்ல, அவங்க கூட அதில் ஏமாந்துருப்பாங்க. ஏன்னா இந்த லாஸ்ட்டாக போன ஆருத்ராலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஏமாந்துருக்காங்க. ஸோ அதுலேயும் கூட அவங்க இருந்திருக்கலாம் கண்டிப்பாக. அந்த ஒரு விரக்தி அந்த மாதிரிலாம் இருக்கலாம் கண்டிப்பாக. இருக்கும் பொழுது தான் ஸோ இதையும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் அணுகியிருப்பாங்க. அதாவது இதுவும் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக ஓடிரும், இந்த கம்பெனியும் நிற்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்குமே தவிர, இந்த கம்பெனியில் உள்ளே வந்துட்டு இது க நல்லா இல்லை, இது வந்து யாருக்குமே சரியாக வருமானம் தரதில்லை, இது ஒரு கட்டத்தில் ஓடிடும் அப்படின்றது ஒருத்தன் கூட சொல்ல மாட்டான். அப்படி சொல்கிறதா இருந்தால் உள்ளே இருக்கிறவன் வந்து ஒருத்தன் கூட அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க மாட்டானா? நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அறுபது லட்சம் பேர் இருக்கோம். அங்கே ஒரு ஒரு மினிமம் ஒரு இரு ஐம்பதாயிரம் கூட சேர்ந்ததுக்கெல்லாம் வைங்களேன். அந்த ஐம்பதாயிரத்தில் ஒருத்தன் கூட வந்து அந்த மீடியா முன்னாடி நிற்கிற மாட்டானா, நின்றுருக்க மாட்டானா சொல்லுங்கள்? கண்டிப்பாக நின்றுருப்பான்ல. ஏன் நிற்கல? அதுதான், அதாவது நம்ம நிறுவனத்தை பற்றி நமக்கு தான் தெரியுமே தவிர மற்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. அதனால் நம்ம வந்து மெயினாக நம்பிக்கையோடு இருங்க, நல்லது தான் நடக்கும். கண்டிப்பாக நம்ம எம்டி சார் நல்ல பதிலாக சொல்லுவார். அடுத்து அந்த வீடியோ கமெண்ட்ஸ்லலாம் போய் பார்த்தீங்கன்னா, உழைக்காமல் வந்து எதுவுமே கிடைக்காது, எல்லாம் உழைச்சி தான் நம்ம வந்து வருமானம் ஈட்டணும், அதாவது நார்மலாக யாருமே காசு தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ஓகே. இன்னும் சில பேர்லாம் வேறு மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல வரல. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, உழைப்புன்னா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது உழைப்புன்னா, அதாவது காலையில் ஒரு போயிட்டு சாயந்தரம் நைட்டு வரைக்கும் ம மூட்டை தூக்கி ச வேலை செஞ்சால் தான் உழைப்பா, இல்லை வந்து வயலில் போயிட்டு அண்டை வெட்டிட்டு வந்தால் தான் உழைப்பா? உழைப்புங்கிறது என்ன? அப்படி பார்த்தா வந்து ஷேர் மார்க்கெட்டில் கூட தான் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். அவங்கெல்லாம் என்ன உழைப்பு உழைக்கிறாங்க சொல்லுங்கள்? அதாவது அந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, எந்த ஷேரை நம்ம வாங்கணும் வாங்கக்கூடாதுங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணுறாங்க, வாங்குறாங்க. அதில் வர இழப்பாகட்டும் லாபமாகட்டும் அது அவங்களுக்கு ஓகேங்களா. அது யாரோட நிர்பந்தத்தை பேர்லேயும் அவங்க இது பண்ணலை. அதே மாதிரி தான் நம்மளதும் அவங்கவுங்க சுய விருப்பத்தின் பேரில் தான் உள்ளே ஜாயின் பண்ணுறாங்களே தவிர்த்து, யாரும் வந்து வாங்க வாங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணி தான் ஆகணும்னு சட்டையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வந்து ஜாயின் பண்ணல. இப்போ யாராக இருந்தாலும், இப்போ நானே கூட தான், நானே ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு விருப்பம் இருந்ததுக்கப்புறம் தான் நான் உள்ளே ஜாயின் பண்ணுறேன். இதே தான் அவங்களும் பண்ணுறாங்க. அப்போ அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து கரெக்டான ஒர்க்கு, இப்போ நம்ம வி த்ரீயில் நம்ம பண்ணுறதெல்லாம் வந்து தப்பா? நம்ம எடுக்கிற இது வந்து கரெக்டான தேர்ந்தெடுக்கணும். அதாவது இது வரைக்கும் ஆருத்ரா வரைக்கும் ஐஎஃப்எஸ், கியூநெட்டு இந்த மாதிரி ஏகப்பட்டது சொல்லலாம், பிஎஸ்சிஎல் இதெல்லாம் சொல்லலாம். அது வந்து இழுத்து மூடிட்டு போகிறாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் வேறு, ஓகேங்களா? அந்த நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அவங்களுடைய நோக்கம், அதாவது மணி டார்கெட்டு, இந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சொல்கிறீங்களா, முடிஞ்சது. அவங்க அவ்வளோதான், பேக்கப்பு. ஆனால் நம்மளுடைய நோக்கம் வேறு. நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி நமக்கு தெரியும், நம்மளுடைய ஃபவுண்டரை பற்றி நமக்கு தெரியும், நம்ம எம்டி சாரை பற்றி நமக்கு தெரியும். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும். யாரும் கஷ்டப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன்னா இதில் வந்து நிறையா பேர் எப்படியெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்கங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியும். அவங்கவங்களோடைய வாழ்வாதாரம் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் எனக்கு தெரியும். ஸோ அவங்கவுங்க இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வருத்தமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். சந்தோஷமாக கண்டிப்பாக நம்மளுடைய எம்டி சார் ஆகட்டும், நம்ம ஃபவுண்டர் ஆகட்டும், கண்டிப்பாக நமக்கு நல்ல வழியாக காட்டுவாங்க. நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா தூங்குங்க. Good night, bye.